Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, அக்கா டெய்லி நான் தைக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ப்ளவுஸ்லாம் வருது, ஆனால் ஒரு நாள் ஒரு வாரத்தில் நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் தைக்கிறேன், எனக்கு டெய்லி தைக்கணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களாலையும் டெய்லியுமே வந்து சுறுசுறுப்பாக தைக்க முடியும். அது என்னடா அப்படிங்கிறதா அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். இந்த தீபாவளி வந்து உங்களுக்கு நல்லபடியாக அமைஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். நீங்களுமே எப்படி கொண்டாடினீங்க அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் வந்து முந்தின நாள் நைட்டு வரைக்கும் நான் தச்சேங்க அப்படிங்கிறவங்களுமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தீபாவளி புதுசாக நான் இப்போ தான்க்கா தீபாவளிக்கு வந்து ப்ளவுஸ் தைக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நிறைய அனுபவத்தை வந்து கற்றுக் கொடுத்துருக்கோம். ஒரு சிலருக்கு என்னால் இவ்வளோ ப்ளவுஸ் தைக்க முடியும் அப்படிங்கிறத எனக்கு இப்போ தான்க்கா தெரியும் அப்படிங்கிறவங்களும் இருப்பீங்க. அப்படி இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கும்போது தான் நமக்கு அதோட அனுபவம் தான் நிறைய வந்து கற்றுக் கொடுக்கும். நம்மளால இவ்வளோ முடியும், நம்மளாலே இதெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறது. அதுக்காக தான் கேட்குறேன். நீங்கள் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா பார்க்குறவங்களுக்கு அது மோட்டிவேட்டடாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து டெய்லி தைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து ப்ளவுஸ் வராது, அதனால தைக்காம இருக்கிறது ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து ப்ளவுஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனாலுமே வந்து இன்னைக்கு தைப்பாங்க, நாளைக்கு தைக்க மாட்டாங்க, நாளை கழிச்சு தைப்பாங்க. அதாவது அவங்களுக்கு தைக்கணுங்கிற மூடு இருந்தால் மட்டும்தான் தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஏன் அந்த மாதிரி உங்களுக்கு தோணுது அப்படின்னா உங்களுக்கு கமிட்மெண்ட் கிடையாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து டெய்லி வேலையை டெய்லி பார்க்கணுங்கிற எண்ணமும் உங்கள்கிட்ட இல்லை. அதனால தான் உங்களால் வந்து டெய்லியுமே தைக்க முடியல. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் டெய்லி உள்ள வேலையை டெய்லி முடிக்கணுங்கிற மைண்ட் தாட் வந்து நமக்கு தான் வரணும். ஒரு நாளைக்கு அதுக்காக தீபாவளி டைமில் தைச்ச மாதிரி அஞ்சு ப்ளவுஸ் ஆறு ப்ளவுஸ் தைக்கணும், இல்லை பத்து ப்ளவுஸ் தைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. மூணு ப்ளவுஸ் தைச்சாலும் ஒரு மூணு மணி நேரம் டெய்லி நான் மிஷினில் உட்காரணும். அது எந்த டைம் அப்படிங்கிறத நாம தான் டிசைட் பண்ணணும். மேக்ஸிமம் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்க அப்படின்னா, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிருக்கும் போது தான் நமக்கு தைக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மூணு மணி நேரத்தை வந்து பகல் பொழுதுலேயே எடுத்துக்கிறது நல்லது. இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம எப்படி சமைக்கும் போதும் சரி, வீட்டு வேலை பார்க்கும்போதும் சரி, முன்னாடியே ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணுறோமோ, இந்த வேலையை நான் இன்னைக்கு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோமோ, செய்ய சில விஷயங்கள் செஞ்சு வைக்கிறோமோ, அந்த மாதிரி டெய்லர் தொழிலையுமே வந்து நாளைக்கு நீங்கள் இந்த ப்ளவுஸ் தைக்க போறீங்க அப்படின்னா அதுக்குள்ள எல்லா விஷயமும் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் கட் பண்ணுறீங்க கட் பண்ணல அப்படிங்கிறது அடுத்த விஷயம். ஒரு சிலருக்கு வந்து டெய்லி வந்து காலையில் கட் பண்ணாதாங்க என்னால் தைக்க முடியும்னு சொல்கிறவங்களும் இருப்பீங்க. ஒரு சிலர் இல்லைக்கா நான் நைட்டே கட் பண்ணிடுதேன் நீங்கள் சொன்ன மாதிரி அப்படிங்கிறவங்களும் இருப்பீங்க. நான் எதுக்கு வந்து அந்த முந்தின நாளே ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா தைச்சிருவோம். நிறைய பேர்கிட்ட நீங்கள் டெய்லர்ஸ்ட்டை கேளுங்க, கட் பண்ணி இருக்கு அப்படின்னா எப்படியா தைச்சிருவோம். ஆனால் கட் பண்ணவே இல்லை அப்படின்னா ரொம்ப சோம்பேறித்தனமாக மெதுவாக பார்த்துக்கலாம், கட் பண்ணிட்டு மெதுவாக தைச்சிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதனால தான் நான் எப்போவுமே வீட்டில் கட்டிங் பண்ண ப்ளவுஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா அதுக்கு அதுக்கு தான் ரீசன். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு அஞ்சு ப்ளவுஸ் கட் பண்ணி வைக்கிறீங்கன்னா அஞ்சையுமே இன்றைக்கே தைக்கணுமான்னு கேட்டால் கிடையாது. இப்போ வந்து அவசரம் கிடையாது. முன்னாடி வந்து தீபாவளிக்காக நீங்கள் தைச்சிங்க போன வாரம் வரைக்கும், அதனால உங்களுக்கு டெய்லி தைக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து அப்படி இல்லை. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு மூணு ப்ளவுஸ் தான் தைக்க முடியும் அப்படின்னா மூணு ப்ளவுஸ் தைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஒரு சிலருக்கு இப்போதாங்க தீபாவளி வேலைலாம் முடிஞ்சு இன்னைக்கு தாங்க நான் வந்து ரெஸ்ட்டே எடுக்க போகிறேன், ரெண்டு நாளாக எனக்கு பயங்கர வேலை அப்படின்னு சொல்கிறவங்க இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஈவினிங் மேலே கூட ப்ளவுஸை வந்து கட் பண்ணி வைங்க. நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு ஒரு வேலை இருக்குங்கிறத ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும். அதாவது நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம்னா நாளைக்கு எப்படியா தச்சிருவோம் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருக்கும். அதனால நம்ம வந்து தச்சிருவோம். அதனால தான் இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, ஸ்கூல் போயிருக்காங்கக்கா பிள்ளைங்க, நான் இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறேன், வீட்டில் இருக்க எல்லா வேலையும் முடிக்க நினைக்கிறேன் அப்படின்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுங்க. ஒரு ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு மேலே வந்து கட் பண்ணுறது ஒரு ரெண்டு ப்ளவுஸோ மூணு ப்ளவுஸோ கட் பண்ணி எடுத்து வச்சிருங்க. அப்போனா நாளைக்கு தைக்கும்போது நமக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, டெய்லியுமே வந்து ஒரு வேலையை பார்க்கும்போது தான் அது ஒரு பெரிய வேலையாக நமக்கு தெரியவே தெரியாது. ஒரு சிலர் வந்து ஒரு வாரத்தில் ஒரு நாள் உட்காந்து பத்து ப்ளவுஸும் தைக்கிறது, இல்லை ரெண்டு நாளைக்கு ஒருக்க நான் தைக்கிறேன்க்கா, ஒரே நாளில் ஏழு ப்ளவுஸ் தைச்சு முடிச்சுட்டு நான் போட்டுருவேன், அதுக்கப்புறம் ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுப்பேன் அப்படிங்கிறது. இதெல்லாம் என்ன அப்படின்னா மொத்த மொத்தமாக சேர்த்து சேர்த்து வேலை பார்க்குற மாதிரி. நம்ம சின்ன சின்னதாக ஒரு வேலை பார்த்துட்டோம்னா நமக்கு சீக்கிரமாக வேலை முடிஞ்சிரும். இதை நீங்கள் மொத்தமாக பண்ணும்போது ஒரே நாளில் கை கால் வலிக்கும், மேல் வலிக்கும், ரொம்ப நேரம் இருக்க முடியாது, அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். அதனால தான் நான் எப்போவுமே சொல்வேன், உங்களால் இன்னைக்கு எத்தனை ப்ளவுஸ் முடிக்க முடியுமோ அதை முடிச்சிருங்க. இன்னைக்கு நான் கண்டிப்பாக பத்து ப்ளவுஸ் தான் தைக்கணுங்கிறது கிடையாது. இனிமேல் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். ஓரளவுக்கு நம்ம தீபாவளி ப்ளவுஸ் எல்லாம் முடிச்சிருப்போம். அதுக்கு இடையில வந்து சில பேர்லாம் நாலு ப்ளவுஸ் அஞ்சு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க, நம்ம ரெண்டு தான் கொடுத்துருப்போம், மீதி வச்சிருப்போம். அந்த ப்ளவுஸ் எல்லாம் என்ன ஏது அப்படிங்கிறத எடுத்து பாருங்க. எப்போவுமே ஒரு ஃபெஸ்டிவல் முடிஞ்சு நம்ம அடுத்த நாள் தொடங்குறோம்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்க தான் செய்யும். இவ்வளோ நாள் ஓடிட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுப்போம், ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலுமே வந்து நம்ம வேலையை நம்ம தான் பார்க்கணும். இன்னைக்கு பார்த்தாலும் நம்ம தான் பார்க்க போகிறோம், இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு நம்ம வேலை பார்க்க போறோம்னாலும் அந்த வேலையை நம்ம தான் பார்க்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால இன்னைக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் மேலே மேக்ஸிமம் எத்தனை ப்ளவுஸ் நம்ம கையில் இருக்குது, என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. யாருக்கெல்லாம் அவசரமாக அதுக்கப்புறம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையுமே நோட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நாளைக்கு தைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு சிலருக்கு என்ன தோணும் அப்படின்னா, அக்கா எனக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் கேட்டிருக்காங்க, நான் சனிக்கிழமை தைச்சா கூட போதும் தானே அப்படிங்கிற மாதிரி நினப்புல தான் நிறைய பேர் இருப்பீங்க. நிறைய கஸ்டமர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சிலர் வந்து இந்த டேட்ல வேணும்னு கேட்பாங்க, ஒரு சிலர் உங்களுக்கு டைம் இருக்கும்போது தச்சு கொடுங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்படி சொன்னாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பா அந்த ப்ளவுஸை எடுக்கவே மாட்டோம். அதனால மேக்சிமம் வந்து உங்க கையில ப்ளவுஸ் வந்துட்டா, அவங்க கையில வேற ப்ளவுஸே இல்லை, இது மட்டும் தான் இருக்கு அப்படின்னா தச்சு போட்டுருங்க. அவங்க ஞாயிற்றுக்கிழமை வாங்கினாலும் சரி, இல்லை சனிக்கிழமை வாங்கினாலும் சரி, அது அவங்க விருப்பம். தச்சிட்டோம்னா நம்ம வேலை முடிஞ்சுது. அவங்க வாங்கும்போது நம்ம ஃப்ரீயா இருக்கலாம். இல்ல நமக்கு வந்து ஒரு வேளை சனிக்கிழமை எந்த ப்ரோக்ராமும் இப்ப இல்ல, ஒரு வேளை அன்னைக்கு வந்துருச்சு, அன்னைக்கு தைக்காம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம அன்னைக்கு மாட்டுவோம். அதனால மேக்சிமம் உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னன்னைக்கு உள்ள ப்ளவுஸை அன்னன்னைக்கு தைங்க. இவ்வளவு நாள் நான் பெண்டிங் போட்டு தாங்க தைப்பேன் அப்படின்னு இருக்கிறவங்க கூட இன் இனிமேல் தீபாவளிக்கு அப்புறம் நான் இனிமேல் பெண்டிங்லாம் வைக்க மாட்டேங்க்கா, நிறையா டெய்லி உள்ளதை டெய்லி அப்பப்போ முடிச்சிருவேன் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரணும். இன்னொன்று, இந்த வேலையை நம்ம செய்யறதுனால நமக்கு ஒரு வருமானம் கிடைக்குது. இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் ஒரு ஐநூறு ரூபாயாவது வீட்டுல இருந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு இருந்தா மட்டும்தான் உங்களால தைக்க முடியும். ஏன்னா ஒரு ரெண்டு ப்ளவுஸ் நீங்க தைச்சு பாருங்களேன், இரநூறுபா ஒரு ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸ் வாங்குனீங்கனாலும் நானூறுபா ஆச்சு.
அது வந்து அந்த சாரியோட முந்தி அடிக்கிறது, ஃபால்ஸ் வைக்கிறது, அப்புறம் லேஸ் ஏதாவது வைக்க சொன்னாங்கன்னா அதுக்கு, ரோப் வைக்க சொன்னாங்கன்னா அதுக்கு, அப்படி இப்படின்னு பார்த்தா ஒரு ஐநூறுரூபா வந்து ரெண்டு ப்ளவுஸில் உங்களால் சாதாரணமாக சம்பாதிக்க முடியும். ஒரு ப்ளவுஸ் நீங்கள் ஒன் ஹவர் தைக்கிற ஆளாக இருந்தால் கூட ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணால் உங்களால் ஐநூறுரூவா வீட்டில் இருந்தே சம்பாதிக்க முடியும். இப்படி ஒரு தொழில் இருக்கும்போது இதை ஏன் நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு ஒரே நாளில் மொத்தமாக உட்காந்து தச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் டெய்லர்னாலே இப்படி தான், எங்கேயும் போக முடியாது, எங்கேயும் வர முடியாது, நமக்கு ஒரு அவசரம்னா தைக்க முடியாது அப்படிங்கிற நிலமை வந்து நம்ம உருவாக்குறது நம்ம தான். அன்னன்னைக்கு உள்ள ப்ளவுஸ் அன்னன்னைக்கு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளும் ஃப்ரீயாக இருக்கலாம். அந்த தொழில் நமக்கு கஷ்டமாகவே தெரியாது. ஒரு தொழிலை வந்து நீங்கள் நேசிச்சு, எனக்கு இந்த தொழில் பிடிச்சிருக்கு, நான் இந்த தொழில் பண்ண போகிறேன், இது என்னோட வீட்டு செலவுக்கும் சரி, என்னோட வீட்டை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கும் கண்டிப்பாக ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நம்புங்க. கண்டிப்பாக இந்த தொழில் உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் கொண்டு போகும். வெளியில் போய் வேலை பார்க்குறவங்கள நீங்கள் பாருங்களேன், ஒரு ஒரு ஜவுளி கடையில் வேலை பார்க்குறாங்க, இல்லை வெளியில் டெய்லராக இருக்காங்க அப்படிங்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலையில் போனால் நைட்டு வரைக்கும் வரமாட்டாங்க. வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் பார்க்க வேண்டியது இருக்கும். வீட்டில் உள்ள வேலையை முடிச்சுட்டு அறக்க பறக்க அந்த டைமுக்கு ஓடி இந்த மாதிரி செஞ்சால் மட்டும்தான் அவங்க மாதம் வந்து ஒரு அமௌண்ட்டு சம்பாதிக்க முடியும். ஆனால் நம்மளால் வீட்டில் இருந்துக்கிட்டே அவங்க சம்பாதிக்கிறதை விட அதிகமாகவும் சம்பாதிக்க முடியும். அதே நேரத்தில் நமக்கு எப்போ டைம் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கோ அப்போ வந்து நம்ம தைக்கவும் முடியும். இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கும்போது நம்ம அந்த தொழிலை வந்து எப்படி நம்ம வந்து கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிங்க. ஸ்டார்டிங்கில் நான் இப்போ தான்க்கா தைக்க ஆரம்பிச்சிருக்கேன், இப்போ தான் பழகிருக்கேன், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தைக்க ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறவங்க கூட கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருக்கும். நான் சொல்ல இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஒரு சிலருக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நான் ஒரு ப்ளவுஸ் தைக்கிறேன், இல்லை அரை நாள் ஆகுதுக்கா, எனக்கு மூணு மணி நேரம் ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்களையும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் அவங்களோட ப்ராக்டிஸில் தான் அது வந்து கம்மியாகுமே தவிர மற்றவங்க சொல்கிறதுனால அவங்க டைம் வந்து கம்மியாகாது. எந்தெந்த இடத்துல நம்ம லேட் ஆகுறோம், எதெல்லாம் பண்ணாமல் இருக்கோம், அதனால தான் நமக்கு லேட் ஆகுது, எந்த இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சா மட்டும்தான் அந்த ப்ளவுஸை சீக்கிரமாக தைக்க முடியும். இன்னொன்று, ப்ளவுஸ் தைக்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸி. ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிட்டா, நான் சொல்கிறது ஸ்டார்டிங்கில் இல்லை, ப்ராக்டிஸ் ஆகிட்டு அப்படின்னா சீக்கிரமாக வேலை முடிக்கிறது என்னன்னா ப்ளவுஸ் தான். ஏன்னா கையை ரெடி பண்ணுறோம். ஏன்னா டெய்லி அந்த ரொட்டீனாக அந்த வேலையை பார்க்கும்போது நமக்கு அடுத்தடுத்து என்னென்னு தெரியும். கையை ரெடி பண்ணணும், ஃப்ரண்ட் ரெடி பண்ணணும், பட்டி ரெடி பண்ணணும், பட்டியை ஃப்ரண்ட்டையும் சேர்க்கணும், அதுக்கு அடுத்து பேக் ரெடி பண்ணணும், பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் சேர்க்கணும், அதுக்கப்புறம் கையை ஜாயின் பண்ணணும். இவ்வளோ தான் வேலை, இவ்வளோ மட்டும்தான் வேலை அப்படிங்கிறத யோசிங்க. உங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. இது இதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணால் நீங்கள் எந்த இடத்துல தப்பு பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரியும். ஒரு கையை ஜாயின் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, ஃப்ரண்ட் ரெடி பண்ணும்போது எவ்வளோ நேரம் ஆகுது, பட்டி ஜாயின் பண்ணதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, எல்லாமே கணக்கு கரெக்டாக கணக்கு பார்த்து வைங்களேன். அப்போ நம்ம எந்த இடத்துல ரொம்ப லேட் ஆகுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அந்த இடத்துலேருந்து நம்ம சரி பண்ணவும் செய்யலாம். இதில் என்ன அப்படின்னா நம்ம அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிச்சிட்டோம் அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து உங்களோட வேலையை வீட்டு வேலையை முடிக்கிறதுக்கு நமக்கு டைம் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப அறக்க பறக்க தைக்கணும் அப்படிங்கிறதும் கிடையாது. இன்றைக்கி நான் இதை கொடுத்தாகணும் அப்படிங்கிறதுக்காக நேற்றுக்கு நாளைக்கு கொடுக்கணும் அப்படின்னா இன்றைக்கி நைட்டு உட்காந்து மாங்கு மாங்குன்னு தைக்கணும்னு அவசியம் இல்லை. முன்னாடியே தைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இது ஒரு பெரிய வேலையாகவே தெரியாது. அதனால தான் நான் எப்போவுமே சொல்வேன், கையில் இருக்க ப்ளவுஸை எப்போவுமே தைச்சிட்டே இருங்க, சும்மா இருக்காதீங்க. ஒரு நம்ம கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கிடுவோம் அப்படின்னா மறுநாள் நம்ம வந்து எந்த வேலை பார்க்கும்போதுமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நான் இல்லைன்னு சொல்ல, வேலைக்கு போகிறவங்கள போய் பாருங்கள், ரெண்டு நாள் லீவ் எடுத்துகிட்டு மூணாவது நாள் வேலைக்கு போகும்போது அவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்காக அவங்க வேலைக்கு போகாமல் இருக்கிறதே கிடையாது. அதே மாதிரி தான் நம்ம இந்த தொழில் வந்து ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னா மூணாவது நாள் நம்ம எடுக்கும்போது கம்மியாக பண்ணுங்கள். எடுத்த உடனே நான் அஞ்சு ப்ளவுஸ் தைக்கணும் அப்படி இல்லை, ரெண்டு ப்ளவுஸோ ஒரு ப்ளவுஸோ ஏதோ ஒன்று தைங்க. அடுத்த நாள் ஆட்டோமேட்டிக்காக நம்ம வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருவோம். எப்போவுமே வந்து இவ்வளோ ப்ளவுஸ் இருக்கா நம்மகிட்ட அப்படின்னு மலைச்சிங்கன்னா கண்டிப்பாக தைக்க முடியாது. இத்தனை ப்ளவுஸ் இருக்குது, இதை பிளான் பண்ணி நம்ம தைக்கணும், இத்தனை இன்னைக்கு நான் இந்த இத்தனை ப்ளவுஸ் தைக்கணும் அப்படிங்கிறத கரெக்டாக பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கரெக்டாகவே தைச்சு கொடுக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து இந்த தீபாவளியில் நிறைய அனுபவம் கிடச்சிருக்கும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் தைக்கிறவங்களுக்கு நிறைய அனுபவம் கிடச்சிருக்கும், இல்லை ரொம்ப நாளாக தைக்கிறவங்களுக்கும் பல அனுபவம் கிடச்சிருக்கும். அதையுமே வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்குமே ஒரு நிறைய அனுபவம் கிடச்சிது. என்னென்னா நான் வந்து எனக்கு ஞாயிற்றுக்கிழமை ஊருக்கு போக வேண்டிய வேலை இருந்துச்சு. ஆனால் நான் வந்து சனிக்கிழமையே அதனால் எல்லா வேலையுமே முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டேன். என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஒருத்தங்களுக்கு மட்டும் நான் தைச்சதை சொன்னேன், அவங்க வந்து வாங்கலை. நான் அதை கவனிக்காமையே வந்து வீடை பூட்டிட்டு போயிட்டேன். அதனால் திரும்ப ஊர்லேருந்து வந்து நம்ம தச்சு தைச்சதை எடுத்து கொடுத்த மாதிரி ஆகிட்டு. இது வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நடந்திருக்கு. நான் இவ்வளோ நாள் தைச்சிருக்கேன். நான் மேக்ஸிமம் வந்து எல்லாத்தையும் ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுவேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் எனக்கு இது தப்பு நடந்துச்சு. அப்போ தான் யோசித்தேன், இன்னொரு தடவை நம்ம செக் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது. இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன அனுபவம் வந்துச்சு அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து தீபாவளிக்கு தைச்ச எல்லா ப்ளவுஸுமே தைச்சி கொடுத்துட்டீங்களா, இல்லை பெண்டிங் ஏதாவது வச்சுருந்தீங்களா, இல்லை நைட்டு விடிய விடிய தைச்சிங்களா அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு வந்து அந்த மாதிரி பெண்டிங் எதுவுமே இல்லை. நான் சனிக்கிழமை நைட்டோட முடிச்சிட்டேன் எல்லாத்தையுமே. ஞாயிற்றுக்கிழமை வந்து எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் வீடு, அதனால் வெளியே போக வேண்டிய வேலை இருந்துச்சுனால நான் முந்தின நாளே முடிச்சிட்டேன். உங்களுக்கு வந்து தீபாவளி எப்படி போச்சு அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட அனுபவத்தை சொல்லும்போது மற்றவங்களுக்கு வந்து அதை படிக்கும்போது கண்டிப்பாக அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த தப்பை அவங்க பண்ணாமல் இருப்பாங்க. அதனால தான் நான் உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ண சொன்னேன். நீங்கள் தீபாவளிலாம் எப்படி கொண்டாடினீங்க அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் வந்து தீபாவளிக்கு வீடியோ போட முடியாததுக்கு ரீசன் மழை வேறு, இன்னொன்று என் ஃபோனுமே சரியாக ஒர்க் ஆகலை. அதனால தான் என்னால் வந்து வீடியோ போட முடியல. இனிமேல் வந்து கண்டினியூஸாக வீடியோ வரும். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் வர்ற வீடியோவில் வந்து நீங்கள் கேட்குற கமெண்டில் கேட்குற வீடியோவாக நான் போட ட்ரை பண்ணுறேன். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து எந்த விஷயம்லாம் ஃபாலோ பண்ணுவேன் டெய்லி தைக்கிறதுக்கோ அதை தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.